அல்லாவுக்காக அல்லாஹுவை அஞ்சி அந்த அடியான் அழுகிற பொழுது அவருடைய கண்ணிலே இருந்து புறப்படுகிற துளி அல்லா சொல்கிறார் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் அல்லதீனும் அவர்கள் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள் மறைவாக இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள் வகும் சா அத்தி முஷ்பிகோன் அந்த நாளையும் அவர்கள் அஞ்சுகிற மக்கள் என்று அல்லாஹ் மறைவாக அஞ்சுகிற மக்களை பற்றி சொல்கிறான் அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனம் இன்ன லதீன யகசோன ரப்பகும் பில் வைப் மறைவாக அல்லாஹுவை அவர்கள் அஞ்சுவார்கள் லகு மாதிருன் கதீர் அப்படி மறைவாக அஞ்சுகிற மனிதர்களுக்கு பெரிய நன்மை உண்டு நன்மை சாதாரண என்றும் ஏழாவது அத்தியாயம் எட்டாவது கொண்டவர்களை தூதர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள் அருள் உங்களுக்கு நான் தருவேன் நூறன் ஒரு ஒளியை உங்களுக்கு